நன்மை செய்யும் பூச்சி, தீமை செய்யும் பூச்சி, இதைத்தான் சொல்லி கொடுத்துருக்கோம். அது என்ன நன்மை செய்யும் பூச்சி, தீமை செய்யும் பூச்சி அப்படிங்கறத சொல்லி கொடுக்கல. தீமை செய்யும் பூச்சி பயிரை தாக்கி பயிர்ல மகசூல் இழப்பு ஏற்படுத்துற பூச்சி. நன்மை செய்யற பூச்சினா என்னது? தீமை செய்யற பூச்சியை போட்டு தள்ளுற நான் வெஜிடேரியன் பூச்சி நன்மை தரும் பூச்சி. நம்ம பயிரை தாக்குற வெஜிடேரியன் பூச்சி கெட்ட பூச்சி. அப்ப இந்த ரெண்டு டைப்பான பூச்சி வயல்ல இருக்குங்கிறத முத விவசாயி புரிஞ்சுக்கணும். வயலுக்குள்ள நூறு ஜாதி பூச்சி இருக்கிறதா கணக்கெடுத்தா இருபத்தஞ்சுல இருந்து நாற்பது ஜாதி பூச்சி தான் பயிரை திங்கிற கெட்ட பூச்சி. மிச்சம் அறுபது ஜாதி பூச்சி கெட்ட பூச்சியை சாப்பிடுற நல்லது செய்யற பூச்சி. இப்ப நீங்க பூச்சி மருந்துன்னு சொல்ற உயிர்கொல்லி விஷத்தை பயிருக்குள்ள தெளிச்சா யார் முத மண்டையை போடுவா? அளவுக்கு அதிகமா இருக்கிறது யாரு? நன்மை செய்யும் பூச்சி. புடுங்க நினைச்சது ஒரு ஆணிய, புடுங்கினது வேற ஆணி. பூச்சிங்கிறது விவசாயம் பண்ற எல்லாருக்குமான மேஜர் பிரச்சனை. பூச்சி அப்படின்னாலே விவசாயிக்கு சொல்லி தரக்கப்பட்டிருக்க விஷயம், பயிரை காலி பண்ணும், பயிர் மகசூல் குறையும், பூச்சியை போட்டு தள்ளிடணும், பூச்சி வயலுக்குள்ள வரக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்க பாடம். ஆனா பூச்சியில ரெண்டு டைப் இருக்குங்கிறத விவசாயிக்கு மேஜரா சொல்லி தரல.